அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹிஜ்ரத்திற்கு பிறகு மதீனா வந்த பிறகு இஸ்லாத்திலே நடைபெறக்கூடிய முதலாவது போரை பற்றி என்று பார்க்க இருக்கிறோம். பத்ர் யுத்தம். முஸ்லிம்களை தடையுமின்றி அழித்தொழிக்க மக்காவின் முஸ்லிக்குகள் ஆயுதம் தாங்கிய ஆயிரம் பேர் கொண்ட படையை திரட்டி மக்காவிலிருந்து புறப்பட்டனர். தகவலறிந்த அன்னலார் தமது தியாக செம்மல்களை சஹாபாக்களில் முன்னூற்றி பதிமூன்று நபர்களை மட்டும் அழைத்து கொண்டு மதினாவிலிருந்து புறப்பட்டார்கள். முஸ்லிம்களிடம் எழுபது ஒட்டகங்கள், இரண்டு குதிரைகள், எட்டு வாள்கள் என சொற்ப ஆயுதங்களே இருந்தன. இது பத்ர் மைதானத்தில் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடைபெறக்கூடிய முதல் யுத்தமாகும். முன்னதாக பத்ர் களத்தை அடைந்த முஸ்லிக்குகள் தண்ணீர் ஊற்று உள்ள இடங்கள் பார்த்து ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு மணற்பாங்கான வறண்ட நிலைமை கிடைத்தது. இவ்விடத்தில் குளிக்கவோ ஒழு செய்யவோ ஏன் குடிக்க கூட தண்ணீர் இல்லை. அங்கு முகாமிட்ட முஸ்லிம்களின் அணிவரிசையை சரி செய்துவிட்டு தமது கூடாரத்தில் நுழைந்த அன்னலார் சஜிதாவில் விழுந்து இவ்வாறாக துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டத்தை, இந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள், இந்த முஸ்லிம்களை இன்று நீ அழிய விட்டுவிட்டால் பிறகு இந்த மண்ணுலகில் உன்னை வணங்கிட ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இந்த துவாவின் பரக்கத்தால் அல்லாஹ் தஆலா மழையை பொழிவித்தான். அதனால் எல்லா தேவைகளும் நிறைவேறியது. போர்க்களமும் தோதாக ஆனது. இதன் காரணமாக முஸ்லிம்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்தது. இந்த யுத்தத்தில் குறைசியர் எழுபது பேர் கொல்லப்பட்டனர். மேலும் எழுபது பேர் சிறைப்பிடிக்கப்பட்டனர். முஸ்லிம்கள் தரப்பில் பதினான்கு பேர் ஷஹீதானார்கள். இந்த போர் இந்த போரை தான் சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஐயாயிரம் வானவர்கள் வந்து உதவி செய்ததாகும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். காற்றில் இயற்கையின் அமைப்பு. அல்லாஹ் தஆலா காற்றில் அமைத்துள்ள இயற்கை அமைப்பை பாரீர். மேகங்களை ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு நகர்த்தி செல்கின்ற பணியில் அல்லாஹ் தஆலா காற்றை நியமித்துள்ளான். அது வறண்டு போன நிலம் பார்த்து மேகத்தை ஓட்டிச் சென்று மழையாக பொழிய செய்கிறது. காற்றுக்கு இந்த பணியை தராவிட்டால் மேகம் தனது சுமையை தாங்க மாட்டாமல் ஒரே இடத்திலே இருக்கும். நமது விளைநிலங்களோ காய்ந்து வீணாகிவிடும். நிச்சயமாக இந்த மேகங்களையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது அல்லாஹ்வின் பேராற்றலாகும்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தன் குடும்பத்தாரை தொலை ஏவுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உம் குடும்பத்தினரை தொழும்படி ஏவுவீராக, இன்னும் நீரும் அதன் மீது நிலைத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, ஆனால் உமக்கு உணவை நாமே கொடுக்கின்றோம். நல்ல முடிவு இறையச்சத்திற்கே உரியது என சூரா தாஹாவிலே அல்லாஹ் அடியாரிடத்திலே கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நறுமணத்தை மறுக்கலாகாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நறுமணப் பொருளை அன்பளிப்பாக வழங்கினால் அதை மறுக்க மாட்டார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சலாம் சொல்வதற்கான நன்மைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்பவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்பவருக்கு இருபது நன்மைகள் எழுதப்படுகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்பவருக்கு முப்பது நன்மைகள் எழுதப்படுகின்றன என்பதாக அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மது, செத்த பிராணி, பன்றி இவைகளெல்லாம் ஹராமாகும். அல்லாஹ் தஆலா கூறியதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மது, செத்த பிராணி, பன்றி இவை மூன்றும் விற்பதும் வாங்குவதும் உண்பதும் ஹராம், அதாவது முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்டதாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இம்மை மறுமையை தேடுவதில் விந்தை. மறுமையை நீ தேடினால் அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிட்டால், அதே வேளை இம்மையின் ஏதாவது ஒன்றை தேடி அது உனக்கு கிடைப்பதில் சிரமம் இன்னும் தாமதம் ஏற்பட்டால் நீ நல்ல நிலையில் இருப்பதாக கருதிடு. மேற்காணும் விஷயங்கள் நேர்மாறாக நடந்துவிட்டால் நீ மோசமான நிலையில் இருப்பதாக கருதி என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அதாவது ஒரு மனுஷன் உலகத்தை தேடி அது கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க கவலைப்படாதீங்க, மறுமையை தேடி அது இலகுவா கிடைக்குதுன்னா நீங்க நல்ல நிலையில இருக்கீங்க. ஆனா உலகம் தேடி இலகுவா கிடைச்சி ஒருவேளை மறுமையோட ஏதோ காரியத்தை செய்ய நினைக்கிறீங்க, குர்ஆன் ஓதுவோ தொழுவோ நினைக்கிறீங்க, முடியல அப்படின்னு சொன்னா இதுதான் உங்களுக்கு பெரிய துர்பாக்கியம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் அருட்கொடைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் வலப்புறத்தார் வலப்புறத்தார் நிலைதான் என்ன என்பதை அறிவீர்களா? அவர்கள் முள்ளில்லாத இரந்தை மரத்தின் கீழும் நுனி முதல் அடிவரை குலை குலையாக பழங்களுடைய வாழை மரத்தின் கீழும் இன்னும் நீண்ட நிழலிலும் சாதா ஓடித்து ஓடிக்கொண்டே இருக்கும் நீரின் அருகிலும் ஏராளமான கனி வகைகளையும் மத்தியிலும் அவை அற்று போகாதவை, உண்ண தடுக்கப்படாதவை, மேலும் உன்னதமான விரிப்புகளில் அமர்ந்திருப்பார்கள். நிச்சயமாக ஹூர்ல் என்னும் சுவன பெண்களாகிய அவர்களை பிரத்யேகமாக நாம் உண்டாக்கினோம். பின்னர் நாம் அவர்களை கன்னிகளாகவும் ஆக்கியுள்ளோம். தம் துணைவர் மீது பாசமுடையவராகவும் சம வயதினராகவும் வலப்புறத்திற்காக ஆக்கியுள்ளோம் என்று சொர்க்கவாசிகள் கூற கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை பற்றி அல்லாஹ் சூரா வாக்கியாவில் அந்த காட்சி விளக்குகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம்.
ஜம்ஜம் தண்ணீரின் பயன்கள். எந்த பயனை நினைத்து ஜம்ஜம் தண்ணீரை பருகுவீர்களோ அந்த பயனை கிடைக்கப் பெறுவீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். எவன் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறானோ அவனை ஷைத்தான் மானக்கேடானவற்றையும் மானக்கேடானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையும் செய்ய நிச்சயமாக ஏவுவான் என சைத்தானுடைய சூழ்ச்சியை பற்றி அல்லாஹ் சூரா நூரிலே எச்சரிக்கை செய்கின்றான் தன்னுடைய அடியார்களுக்கு. வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி ஷைத்தான் இடத்தில் எதை விட்டு எச்சரிக்கையாக இருக்கும்படி அல்லாஹ் நமக்கு கூறினானோ அதை விட்டு எச்சரிக்கையாகவும் தடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம இருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம இருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.